இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் எண்ணெயும் நெய்யும் சேர்த்து ஊற்றிடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் பட்டை, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கிராம்பு, கல்பாசி கொஞ்சோண்டு போட்டுக்கணும். அப்போ தான் வாசனையாக இருக்கும். அது சூடானதுக்கப்புறம் வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்து போட்டு வதக்கணும். வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நல்லா வதங்கணும் வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்து. ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணணும். திரும்ப எடுத்து நல்லா வெங்காயம் வதங்குறது வரைக்கும் அடி பிடிக்காமல் மெல்லமாக கிண்டி விடணும். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ வெட்டி வச்சுருக்க தக்காளியை இது கூட சேர்த்துக்கணும். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கணும். ஒரு கிரேவி பதத்துக்கு வரணும். வெங்காயமும் தக்காளியும் ரெண்டும் சேர்ந்து வதங்கி. தக்காளியிலேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். அதெல்லாம் கொஞ்சம் வத்துற வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக கிண்டி விடணும். ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணணும். அஞ்சு நிமிஷம் கழித்து திரும்ப எடுத்து கிண்டி விடும்போது தக்காளி நல்லா வதங்கியிருக்கும். அடி பிடிக்காதவாறு நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டுடணும். மூடி போட்டு எடுத்தோடனே தக்காளி நல்லா வதங்கி தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இது கூட வெட்டி வச்சிருக்க புதினா கொத்தமல்லி ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கணும். இதையும் நல்லா கிளறி விடணும். தக்காளி, வெங்காயம், புதினா, கொத்தமல்லி எல்லாம் ந வதங்கி வரணும். நல்லா வதங்குறது வரைக்கும் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட இஞ்சி பூண்டு போடணும். இஞ்சி பூண்டு போடுற வீடியோவை எடுக்க மறந்துட்டோம். இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா கிண்டி விட்டுங்க. இப்போ தேங்காய் பால் அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கோம். அந்த தேங்காய் பாலை இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு சாதத்துக்கு ஏற்ற உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டு மூடி வச்சிடணும். கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்கணும். மஞ்சத்தூள் போட்டால் போடலாம், இல்லைன்னா வேணான்னா விட்டுடலாம். அதாவது அவங்கவுங்க விருப்பம். மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் எடுத்துட்டு அப்புறம் தேங்காய் பால் நல்லா கொதிச்சு வருதான்னு பார்க்கணும். ஒரு மாதிரி நுர மாதிரி வரும். நல்லா கொதிக்கிறதுக்கு முன்னாடி நுர மாதிரி வரும். அப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு போதுமான்னு பார்த்துட்டு பத்தலைன்னா கூட கொஞ்சம் இதில் உப்பு போட்டுக்கலாம். கொதிச்சதுக்கப்புறம் அதில் அரிசியை போட்டுடணும். அரிசி போட்டுட்டு நல்லா கிண்டி விடணும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு இப்போ அரிசியை போட்டதுக்கப்புறம் பார்த்துக்கணும். கரெக்டாக இருந்துச்சுன்னா ஒரு மூடி போட்டு மூடி விட்டுறணும். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கணும். நல்லா பபுள்ஸ் வரும். அப்போ கிண்டி விட்டுட்டு சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் இந்த தேங்காய் பால் எல்லாம் வற்றி கரெக்டான பதத்துக்கு வரும். சாப்பாடு வெந்து வரும். மூடி போட்டுட்டு இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து சாப்பாடை சர்வ் பண்ணிடலாம். தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.